நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற பதிவில் இன்னைக்கு பழைய ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான துணைப்பாடம் மு வரதராசனாருடைய கடிதம் என்பது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மூவா கடிதம் வரும்பொழுது அதை கடித இலக்கியம் சம்மந்தமாக நம்ம சிலபஸில் மொத்தம் நாலு பேர் இருப்பாங்க. நேரு, அண்ணா, காந்தி, மூவான்னு சொல்லிட்டு அந்த கடித இலக்கியத்துக்கு உண்டான ஒரு மிக முக்கியமான பாடம் தான் இது. சொல்லப்போனால் கடித இலக்கியத்தில் பெரும்பாலும் யாரை பற்றி கேட்பாங்க அப்படின்னா மூவாவுடைய கடிதம் கேட்டிருக்காங்க, நேருவுடைய கடிதம் அதிகமாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த மூவா கடிதம் எங்கே இருக்குது? பழைய ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் வந்திருக்கும், வேறு எங்கேயுமே வந்திருக்காது. சரி, இந்த கடித இலக்கியத்தை அவர் என்ன தலைப்பு கொடுத்து ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா தம்பிக்கு என ஆரம்பித்திருப்பார். இதுவே முக்கியமான ஒன்று. ஏன்னா தம்பிக்கு என்று அந்த கடித இலக்கியத்தை எழுதுனது யாருன்னே கேட்குறாங்க. ஆக மு வரதராசனார் தான் எழுதியிருப்பார். அந்த தம்பிக்கு அப்படிங்கிறது யாருன்னா இளைஞர்களை தான் அவர் காட்சிப்படுத்தியிருப்பார். அப்படி என்ன இதில் தகவல் சொல்ல வர்றார் அப்படின்னா, தமிழர்கள் தனித்தனியாக வந்து செயல்படக்கூடாது, ஒற்றுமையாகத்தான் இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த நாடு மேல்மேலும் உயரும், நம்ம சமூகமும் உயரும் அப்படின்னு காட்சிப்படுத்தியிருப்பார். அது இல்லாமல் தமிழ் மொழியில் நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு செயல்பாடு இருந்தாலுமே, நீங்கள் வெளியே போகிறீங்க இல்லை கடிதம் எழுதணும், எதுவாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழியில் மட்டுமே தான் பேச வேண்டும், தமிழ் மொழியில் மட்டுமே தான் எல்லா இடங்களையும் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காட்சிப்படுத்தியிருப்பார். அப்போ தமிழர்களுக்கு உண்டான ஒற்றுமையை பற்றியும் தமிழ் மொழிக்கு உண்டான அந்த செழுமையை பற்றியும் தான் இங்கே அதிகமாக பேசியிருப்பார். சரிங்களா? சரி, வாங்க பார்க்கலாம். இங்கே கடிதத்தை எப்படி தொடங்குறார் அப்படின்னா அன்புள்ள எழில் எழில் என ஆரம்பிக்கிறாரு. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னது போல் தமிழர்கள் தனித்தனியாக இல்லாமல் எல்லாம் ஒன்றுபட்டு செயல்படணும் அப்படிங்கிறத இந்த இதில் வேற மேலோட்டமாக சொல்லியிருப்பார். இது என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும், இது நமக்கு மனப்பாடம் ஒன்றும் அவசியம் கிடையாது. இதில் பாருங்கள், நான் முக்கியமான வரிகள் நானே மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் ஆனால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. சரிங்களா? அடுத்து அதிலே பாருங்க, ஆட்சி மொழி என்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையிலும் தமிழ் வழங்க வேண்டும். கல்வி மொழி என்றால் எவ்வகை கல்லூரிகளிலும் எல்லா பாடங்களையும் தமிழிலேயே கற்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த கூற்றை கொடுத்து ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இதை ரெண்டாக பிரித்து கேட்டிருக்காங்க. தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது சொன்னது யார் அப்படிங்கிறதும் கேட்குறாங்க. தமிழ் மொழி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னவா மாற்றணும்னு சொல்கிறாரு, ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் மாற்றணும்னு சொல்கிறார் இல்லையா? ஆட்சி மொழியாக வரும்பொழுது என்னவா சொல்கிறாரு, சட்டசபை முதல் நீதிமன்றம் வரைக்கும் தமிழில் தான் இருக்கணும். நீதிமன்றம் தமிழில் சொல்கிறாங்களா? அந்தளவு கிடையாது. அதை தான் பேசியிருப்பார். அதே போல் கல்வி மொழியாக வரும்பொழுது எல்லா கல்லூரிகளிலுமே எல்லா பாடங்களும் தமிழில் தான் சொல்லணும், நடத்தணும் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய தேவையில்லை. அடுத்து பாரு நானே மார்க் பண்ணியிருக்கேன். நீ யாருடனும் தமிழிலேயே பேசுன்னு சொல்லியிருப்பார். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கூற்றுக்கள்லாம் வரிசையாக கொடுத்துட்டு மூவாவுடைய கூற்றுகளில் பொருந்தாதது என்னங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க, பார்த்துக்கோங்க. நீ யாருடனும் தமிழிலேயே பேசு, அங்கே எந்த ஒரு ஆங்கில கலப்பு வார்த்தையும் வரக்கூடாதுன்னு இருப்பார். அடுத்து திருமணம், அதே போல் வழிபாடு உள்ளிட்ட சடங்கு முறைகள்லையும் தமிழில் தான் நடத்தணும்னு சொல்லியிருப்பார். திருமணம் தமிழ் திருமணம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதே போல் இப்போ ஆலயங்களில் வந்து தமிழ் முறைப்படி தான் இந்த வழிபாட்டு முறை, அதாவது அர்ச்சக அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் தமிழில் பண்ணுறது இப்போ கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அடுத்து சாதி சமய வேறுபாடுகளை மறக்க கற்றுக்கொள், மறக்க முடியாவிட்டால் புறக்கணிக்க கற்றுக்கொள். இது ரொம்ப முக்கியமான ஒரு கூற்று. சரிங்களா? சாதி சமய வேறுபாடுகளை மறந்துடு, இல்லை அப்படின்னா புறக்கணித்துரு. அடுத்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் நன்மை செய்யாத செய்தித்தாள்களை விலக்கு. சரிங்களா? அதாவது தமிழ் மொழியை புகழ்ந்து பேசாத செய்தித்தாள் எதுவாக இருந்தாலும் விலக்கிடு, அதை வச்சு படிச்சுட்டு இருக்காது, அல்லது ஆங்கில கலப்பு இருந்தால் அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரி, உன் மொழியையும் நாட்டையும் போற்றுவதற்காக மற்றவர்களின் மொழியையும் நாட்டையும் தூற்றாதே. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா உன் மொழி உனக்கு உயர்வுனா மற்றவங்களுக்கு அந்த மொழி உயர்வு தானே. அப்போ உனது மொழியை பெருமையாக பேசணுங்கிறதுக்காக மற்றவருடைய மொழியை வந்து தூற்றாதே, பழிக்காதே, வெறுக்காதேன்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? இது முக்கியம் கேட்டிருக்காங்க. அடுத்து வர்றது இதெல்லாம் தேவையில்லை, சும்மா படித்து வேணால் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், பாரதியாருடைய குறிப்பு ஒன்று காட்சிப்படுத்தியிருப்பார். என்ன அப்படின்னா, ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை. சொன்னது யாருன்னா பாரதியார். ஏழை என்றும் பிறப்பினால் ஏழை அடிமை அப்படிங்கிறது இந்த உலகத்தில் யாருமே கிடையாது, அனைவருமே சமம்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி அவருடைய கனவை வந்து நாம் வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருப்பார். சரிங்களா? அடுத்து உலகம் ஒரு குடும்பமாக வாழ வேண்டும் என்ற ஆர்வம் கொள். அப்போ எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு அவர் சொல்கிறார். உலகம் ஒரே குடும்பமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டது யார்? மூவா. சரிங்களா? அடுத்து இந்த பாடத்திலேயே மிக மிக முக்கியமான ஒரு பேரா இதுதான், நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். சரிங்களா? அப்போ உன்னை பற்றி யோசிக்கிறதுக்கு முன்னாடி உன் நாட்டை பற்றி யோசி அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். இந்த வரிகளை கொடுத்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. மிக முக்கியமான வரிகளில் இதுவும் ஒன்று. தலைமைக்காக நீ வந்து அலைஞ்சிட்டு இருக்காது, அது உன்னை தேடி வரும். நீ நல்லா ஒரு தொண்டு மனப்பான்மையோடு இருந்தீங்கன்னா அந்த தலைமை உன்னை தேடி வரும், நீ அலையாதுன்னு சொல்லியிருப்பார். அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு வரி, தொண்டுக்கு முந்து, அதாவது மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு முந்து, தலைமைக்கு பிந்து, தலைமையை தேடி போகாத அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த வரியை கொடுத்து யார் சொன்னதுன்னே கேட்குறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து விவேகானந்தருடைய ஒரு வரியை வந்து காட்சிப்படுத்தியிருப்பார். அடக்கி ஒழுகுவதற்கு யாரும் இல்லை, அதனால் தான் வீழ்ச்சி நேர்ந்தது என்கிறார் விவேகானந்தர். சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கட்டளை இடுவதற்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, அதனால் தான் வீழ்ச்சி நேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் சொல்லியிருப்பார். அதை வந்து அப்படியே மேற்கோளாக நம்ம மூவா குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? அடுத்து கடித இலக்கியத்தை அவர் எவ்வாறு முடித்திருக்கார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உன் அண்ணன் வளவன். அப்போ கடித இலக்கியத்தில் எப்படி தொடங்குறாரு? அன்புள்ள எழிலன்னு ஆரம்பிச்சிருப்பார். எப்படி முடிச்சிருக்காரு? அண்ணன் வளவன். இந்த வளவன் அப்படிங்கிற வார்த்தையும் கேட்டிருக்காங்க, மிக முக்கியம். சரிங்களா? சரி, நம்ம அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.